Hi friends, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையே நடந்த நான்காவது ஒரு நாள் போட்டிக்கு பிறகு Rishab Pant மேலே நிறைய விமர்சனங்கள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்துச்சு. மூணாவது ஒரு நாள் போட்டி முடிஞ்ச பிறகு இந்திய அணியுடைய கேப்டனான விராட் கோலி பேசும் பொழுது கண்டிப்பாக நான்காவது மற்றும் ஐந்தாவது ஒரு நாள் போட்டி ரெண்டுலேயுமே வந்து மிடில் ஆர்டரில் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து நான்காவது மற்றும் ஐந்தாவது ஒரு நாள் போட்டி ரெண்டுலேயுமே Dhoni க்கு வந்து ஓய்வு கொடுத்துட்டு Rishab Pant வந்து களமிறங்குவார் அப்படின்னு வந்து அறிவிச்சாங்க. அதன்படி தான் நான்காவது ஒரு நாள் போட்டியில் வந்து Rishab Pant வந்து களமிறங்கி இருப்பார். நாலாவது ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணி வந்து மோசமாக தோற்றுருப்பாங்க. இதனால வந்து ஐந்தாவது ஒரு நாள் போட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டியாக மாறி இருக்கு. இந்தியா வந்து தொடரை கைப்பற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. அதனால வந்து ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து Rishab Pantுக்கு பதிலாக திரும்ப வந்து Dhoniயவே வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வுக்குழு வந்து பரிசீலனை பண்ணாங்களாம். ஆனால் வந்து தேர்வுக்குழுவுக்கு வந்து தல Dhoni வந்து என்ன அறிவுரை சொல்லியிருக்காரு அப்படின்னா, Rishab Pant வந்து ஒரு போட்டியில் வந்து சரியாக விளையாடலை, ஒரு போட்டியில் வந்து சொதப்புனார் அப்படிங்கிற காரணத்துக்காக தொடர்ந்து அவர் வந்து ஒதுக்காதீங்க, அவருக்கு வந்து மீண்டும் ஒரு முறை வந்து வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கிடைச்சாதான் அவருடைய திறமையை வந்து அவரால் வந்து நிரூபிக்க முடியும். இந்திய அணிக்கு வந்து வருங்காலத்தில் மிகச்சிறந்த ஒரு விக்கெட் கீப்பராக Rishab Pant வந்து இருப்பார். அதனால வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் வீரரை வந்து மோட்டிவேட் பண்ணாமல் அவருக்கு எதிரான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் வந்து சொல்லாதீங்க. ரசிகர்களும் வந்து Rishab Pantுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி வந்து தேர்வுக்குழுவும் வந்து Rishab Pantுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஐந்தாவது ஒரு நாள் போட்டியில் வந்து Rishab Pantே களமிறங்கட்டும் அப்படின்னு Dhoni வந்து அவருடைய அறிவுரையை வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து Dhoniயோட இயல்பே இதுதான். தன்னுடைய இடத்தை வந்து பல இளம் வீரர்களுக்காக வந்து Dhoni இதற்கு முன்னாடியும் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. இந்த முறையும் வந்து Rishab Pantுக்கு ஆதரவாக Dhoni வந்து பேசியிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.